Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கருப்பட்டி பால் தேனி ஸ்டைலில் வெள்ளை பணியாரத்துக்கு நாங்கள் வந்து வச்சு சாப்பிட்ற ஒரு சைடிஷ் தான் இது. இது எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப்பில் ஒரு பாதி அளவு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஏலக்காய் ஏலக்காய் வந்து தட்டி போடுங்க. அப்புறம் வந்து தோசை மா அந்த பணியாரம் மாவு எடுத்து வச்சுருக்கேன். பணியாரம் மாவு இருக்குல்ல, தோசை மாவு, பணியாரம், இட்லி மாவு எதுனாலும் எடுத்துக்கலாம். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் லம்ஸ் இல்லாமல் நல்லா க க கரைச்சிட்டு இதை வந்து அப்படியே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த வெள்ளைப்பாகு கொதிக்கிறதில் ஊற்றிடும். ஊற்றிட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அதில் கட்டி சேராமல் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்திங்கன்னா நல்லா கெட்டியாக கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதாவது ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்து வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவி போட்டு இறக்கிருங்க. அவ்வளோதான், நமக்கு கருப்பட்டி பால் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்ல சூடான வெள்ளை பணியாரத்தோடு சர்வ் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து இதே மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. பணியாரத்துக்கு பணியாரத்துக்கு சட்னிலாம் யூஸ் பண்ணவே மாட்டீங்க. இந்த மாதிரி செம டேஸ்டியாக நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. Thank you. பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.